வணக்கம் தோழி, நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு ரெமெடி பார்க்க போகிறோம். ரெண்டு ரெமெடியுமே உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பிசிஓடி, பிசிஓஎஸ் அல்லது உங்களுக்கு வந்து fallopian tube வந்து பிளாக் இருக்குது, பாலிப்ஸ் இருக்குது, அல்லது uterus வந்து உங்களுக்கே தெரியாமல் கேஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, பல்கி uterus இருக்குது, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெண்டு ரெமெடியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெமெடிக்கு நம்ம பயன்படுத்த போகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி தான். நிறைய சமயத்தில் Pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்க இஞ்சி தாராளமாக எடுத்துக்கலாம். இஞ்சி டீ எடுத்துக்கும் பொழுது வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் தைராய்டு பிரச்சனையாலேயோ அல்லது உங்களுக்கு பிசிஓடி பிரச்சனையாலேயோ இந்த மாதிரி குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையும் சரியாகி சீக்கிரமே கர்ப்பமாக நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த இஞ்சியை எப்போ பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பீரியடான ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ், ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு ஐந்து நாள் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து உங்களோட உங்களுக்கு வந்து பீரியட் வந்து ஒரு த்ரீ டேஸ் தான் வந்து ஃப்ளோ இருக்கும், அதுக்கு மேலே வந்து ப்ளீடிங் வந்து ஆகாது அப்படின்னா நீங்கள் த்ரீ டேஸ் மட்டும் எடுத்திங்கன்னா போதும். ஃபைவ் டேஸ் வரைக்கும் எனக்கு வந்து ஃப்ளோ இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபைவ் டேஸ் எடுக்கணும். அதாவது இந்த இந்த ரெமெடி நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகணும். அப்போ இந்த ரெமெடி எடுத்தீங்கன்னா தான் அந்த ப்ளீடிங் வழியாகவே கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அழுக்குகள் எல்லாமே வெளியேறி ஒரு கரு தங்குவதற்கு தேவையான சாதகமான சூழல் வந்து ஒரு கருப்பைக்கு வந்து வரும். அப்போ சீக்கிரமே நமக்கு Pregnancy யும் வந்து பாசிட்டிவ் ஆயிரும். ஃபஸ்ட்டு சொல்ல போகிற இந்த இஞ்சி ரெமெடியை நீங்கள் வந்து மார்னிங் நீங்கள் வந்து குடிச்சிக்கிட்டு வாங்க. ஏன்னா மார்னிங் நம்ம எம்டி ஸ்டமக்கில் இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது வெயிட் லாஸுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் ப்ளீடிங் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ஃப்ளோவே இல்லை அப்படின்னக்கூடியவங்களுக்கு அழுக்குகள் வந்து uterus இல் அப்படியே தங்கிடும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி இஞ்சியை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு மேலே இஞ்சி வந்து எடுக்காதீங்க. ஒரு இன்ச் இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு நீங்கள் வந்து அதை நச்சிரலாம், அப்படி இல்லாட்டி சீவிக்கலாம். சீவிக்கிட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வைக்கணும். அதாவது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து அரை டம்ளராக ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதில் கண்டிப்பாக தேனோ அல்லது பனை கருப்பட்டியோ வந்து சேர்க்கணும். இதுதான் வந்து அந்த மருந்தை இன்னும் கொஞ்சம் நமக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் இதை வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கணும். இந்த இஞ்சி சாறு எடுக்கும்பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும், அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து எடுக்க வேண்டாம். இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்பவே நார்மலாக இருக்கும் அப்படின்னும் பொழுது தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய வெயிட் லாஸ்க்கும் உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி வந்து உங்களுடைய ஹார்மோன் லெவலை சரியாக வச்சுக்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சிலருக்கு உடலில் பித்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா கூட ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இஞ்சி வாட்டர் நம்ம எடுத்துக்கும் பொழுது லிவர் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக நடக்கிறதுனால சரியான அளவில் ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் ரெகுலராக அந்த பீரியட்ஸான, அதாவது பிளட் ஃப்ளோ இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த இஞ்சி வாட்டரை வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சி வாட்டரை எடுக்கும் பொழுது வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறி ரொம்பவே ஹெல்த்தியாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது நம்ம எடுத்துக்க வேண்டிய ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருள் பட்டை. பட்டையில் வந்து ரெண்டு வகை இருக்கு இல்லையா? ஒன்று வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும், இன்னொன்று வந்து இந்த வந்து சுரு சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தடிமனாக இருக்க பட்டையை காட்டிலும் இதில் தான் வந்து, அதாவது இந்த சுருள் பட்டைகளில் தான் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மற்றபடி எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் நன்மையை மட்டுமே தரக்கூடிய ஒரு சுருள் பட்டையாக இது வந்து இருக்குது. நான் இஞ்சி வாட்டர் எடுக்கும்போது வந்து அல்சர் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் இந்த சுருள் பட்டை தண்ணீரை வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கூட எடுக்கலாம். நீங்கள் வந்து காலையில் இஞ்சி தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன, அதாவது அந்த பிளட் ஃப்ளோ இருக்கிற வரைக்கும் த்ரீ டேஸோ அல்லது ஃபைவ் டேஸோ நைட்டு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இதை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு துகள்களாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை பவுடராக உங்ககிட்ட இல்லை அப்படின்னும் பொழுது ஒரே ஒரு சுருள் ப சுருள் பட்டையை வந்து கொஞ்சமாக உடச்சி இதை வந்து தண்ணியில் சேர்த்து, நான் ஃபஸ்ட்டு இஞ்சி எப்படி சொன்னேனோ அதே போல் ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நீங்கள் இதை வந்து கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் வந்து பவுடராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் இதே மெத்தட் தான். ஒரு மெத் ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு சிட்டிகை பவுடரை நீங்கள் வந்து சேர்த்துட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆஃப் டம்ளர் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு சுவைக்கேற்ப போல் நீங்கள் வந்து தேனோ அல்லது பனக்கருப்பட்டியோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எக்காரணத்திற்கொண்டும் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணாதீங்க. இல்லை எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இது எடுத்துக்கிறதுனால பிசிஓடி பிரச்சனை மட்டும் கிடையாது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனையிலேருந்து பிளட் ஃப்ளோ குறைவாக இருக்குது, பாலிப்ஸ் இருக்குது, பல்கி uterus இருக்குது, அதாவது fallopian tube வந்து பிளாக் இருக்குது, இந்த மாதிரி யூட்ரஸில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல இருக்கக்கூடிய கழிவாக இருந்தாலும் அது வந்து வெளியேற்றிடும். காலையில் இஞ்சி வாட்டரையும் நைட்டில் இந்த சுருள்பட்டை கஷாயத்தையும் பீரியட்ஸ் ஆன ஃபைவ் டேஸ் மட்டும் குடிங்க. கண்டிப்பாக மெட்ஃபார்மினை விட ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பிசிஓடி ரெடியூஸ் ஆகிறத உங்களால் வந்து கண்கூடாவே பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம்.